Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஆரோக்கியம் தரும் உணவின் அற்புதங்கள் என்ற ஒரு ஸ்மால் ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு சிறிய பையன் அருண் தன் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். விளையாடி முடிந்ததும் எல்லோருக்கும் பசி எடுத்தது. என்ன சாப்பிட வேண்டும் என்று முடிவெடுக்க ஆரம்பித்தனர். அவனது நண்பர்கள் சிலர் சிப்ஸ், சாக்லேட் மற்றும் சோடா போன்ற ஜங்க் உணவுகளை எடுத்துக்கொண்டனர். ஆனால் அருண் தனது அம்மா வீட்டிலிருந்து கொடுக்க கொடுத்த பழங்கள், முட்டை சாண்ட்விச் மற்றும் பசுமை சாறு, பழச்சாறு ஆகியவற்றை எடுத்தான். நண்பர்கள் அவனை பார்த்து, அவ்வளவு பயங்கரமாக விளையாடிவிட்டு பழச்சாரா சாப்பிடுற என்று சிரித்தனர். அருண் மெழுகு பஞ்சை போல சிரித்தான். இதுதான் என்னை உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறது என்று கூறினான். விளையாட்டு முடிந்ததும் நண்பர்கள் அனைவரும் மரத்திற்கு கீழ் அமர்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் சோர்வாக இருந்தனர். சிலருக்கு வயிற்று வலியும் ஏற்பட்டது. அப்போது ஒரு நண்பன் கேட்டான், அருண், நீ இன்னும் உற்சாகமாக இருக்கியே, உனக்கு எதுவும் ஆகலை போலையே என்று கேட்டான். அருண் சி சிரித்து கொண்டே, நான் தினமும் என் அம்மா கொடுக்கும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுகிறேன், அதுதான் எனக்கு பலம் தருகிறது என்று கூறினார். மற்றொரு நண்பன் விரைவில், நேற்று சாக்லேட் மட்டும்தான் சாப்பிட்டேன், அதனால்தான் இப்படி தலை வலிக்கிறது போல என்பதை உணர்ந்தான். அப்போது அவரது ஆசிரியர் வந்தார். குழந்தைகளே, அருண் சொல்வது சரிதான். உணவுகள் தான் உங்கள் உடலையும் உள்ளத்தையும் உற்சாகமாக வைத்திருக்க உதவுகிறது. இனிமேல் ஆரோக்கியம் தரும் உணவுகளையே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கூறினார். அனைவரும் தலையசைத்து அந்த நாளிலிருந்து குழந்தைகள் அனைவரும் தங்கள் சாப்பாட்டு பெட்டியில் காய்கறிகள், பழங்கள் மற்றும் சத்து நிறைந்த உணவுகளை கொண்டு வர தொடங்கினார்கள். இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஆரோக்கியமான உணவு உணவுகள், பழங்கள், காய்கறிகள், புரதம் நிறைந்த உணவுகள் நம்மை வலிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் மாற்றுகின்றன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hasinisa kids YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.